மக்களே, இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம மாடு பக்கத்தூர் மாடு வேத்தாளுன்னு நினச்சி எவ்வளோ ஆக்ரோஷமாக பார்க்குதுன்னு பார்த்துக்குங்க. மாடு பாய வருது. நான் மாடு மேய்க்கிற ஆளுக்கு எந்த கதின்னா, புதுசாக வர்ற வேத்தாளுக்கு எந்த கதியாக இருக்குமோ பார்த்துக்கங்க. வேத்தாளை கண்டா மாடு, நம்ம மாடு தான் பக்கத்துலலாம் மேயுது. ஸோ அதனால் தெரியல. இல்லை, இவன் சாக போகிறான்டா. டேய் டேய் டேய், இவன் என்னமோ சாக தண்டை போறியா? ஏய் மகனே, எல்லி பந்தாடு கண்ணா. இல்லை, மாடு வேட்டுச்சுன்னா நான் ஓடி போயிடுவேன்டா, பார்த்துக்க. ஆமாம்,
நான் படுத்துக்கிறேன். நீ ஓடி போயிரு, நான் படுத்துக்கிறேன்.
சிக்குன்னா அவ்வளோதான். பச்சை கண்ணுக்குட்டியாக இருந்தாலும் மேய்ஞ்சி துப்பிடும், பார்த்துக்க. மாட்டுக்காரன் தாண்டா அந்த மாடு அடங்கும், இருக்கிற ஆட்கள் அடங்காது. டடங். தேனி மலை மாடுகள். மாடு வெறிக்குது டேய். பாய வர்றமோ? டடன் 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 டை டடன் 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 டை. என்னடா நாமம் போட்டிருக்கேன்? ஏலோய், மாடு பாய வருது டேய். ஒரே நீ மாடு வல்லு போச்சு வச்சு வச்சு விடு. அஜய்! இல்லை, அவன் மாட்டை பாயறதுக்கே உசுப்பேத்தி விட்டுருக்கான்டா. இன்னும் ஏட்டுக்கால செய்கிற அண்ணன் எத்தேன் பாடுறா வீடியோ. அத்துக்க அத்துக்க டண்டனக்கு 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 அடி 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 அடிச்சுக்க. ஏய், அடிச்சேன் பாடுறா சிக்ஸு. எங்க சவுண்ட் தூர்ற ஒரு ஆவு சூடுனே. இல்லை, நம்ம மாடு எங்கிட்டு போச்சுன்னு பாடுறா டேய்.